ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட எயிட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, notification. உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கறது. உங்கள் மொபைல் ஜஸ்ட்டு வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும், விசிட் பண்ணணுன்ட்டு ஒரு கிளாக் வந்து செட் பண்ணி இந்த டைமிங்க்கு அலாரம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு notification அறிவிப்பு கரெக்டாக அலாரம் அடித்து உங்களை எழுப்பி விட்ரும். தென் இன்னொன்று என்னன்னா, notification நமக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு யூடியூப் சேனல் பார்க்குறீங்கன்னா அந்த யூடியூப் சேனலை subscribe பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அவங்க போடுற வீடியோஸ் ஏதாவது உங்க நீங்கள் வந்து பார்க்கணுன்னா, டெய்லி பார்க்கணுன்னா notification வரும். அது ஒரு ரிமைண்டர். ஜஸ்ட் ஒரு நியூஸ் சேனல் பார்க்குறீங்கனாலும் அது ஒரு ரிமைண்டர், notification அறிவிப்பு மாதிரி. இன்னொன்று notice. நோட்டீஸையும் அறிவிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு notice விளம்பரம் பண்ணுவாங்க. அது வந்து விளம்பரம் பண்ணுறதை மட்டும் இந்த காலத்தில் அது மோசடியா, அது உண்மையா பொய்யான்னு நல்லா நலன் கருதி விசாரிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மேட்ரிமோனியாக இருக்கட்டும், புரோக்கர் கூட்டிகிட்டு போகிற இடமா இருக்கட்டும், ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற ஒரு இடமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த notice நமக்கு ஒரு பயோடேட்டா கிடைக்குதுன்னா அது உண்மையா, அந்த நபர் கரெக்டானவங்களா, டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு செக் பண்ணிவிட்டு தயவுசெய்து கல்யாணம் பண்ணுங்கள், ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு நபர் சரியில்லைனாலும் சொல்ல மாட்டாங்க, மறைச்சி கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அனுபவிக்க அனுபவிக்க வேண்டியது அந்த சொசைட்டியில் தப்பே பண்ணாத அந்த பொண்ணு தான் வந்து அனுபவிக்கணும். ஒரு கேரக்டரை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல் யாரையுமே வந்து கல்யாணம் பண்ணாதீங்க, ஏமாந்துடாதீங்க. அவங்க எப்படி வேலையில் எப்படி இருக்காங்க அங்கெல்லாம் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அலசி ஆராய்ஞ்சி அதுக்கு நிதானமாக டைம் எடுத்து ஒரு மாதம் வெயிட் பண்ணி டிடெக்ட் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு செக் பண்ணிவிட்டு, இல்லையா நீங்களே நேரடியாக போயிட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு நாலு தெரு தள்ளி விசாரிங்க, அந்த ஊர் பக்கத்தில் விசாரிங்க, விசாரித்து கல்யாணம் பண்ணுங்கள், ஏமாந்துடாதீங்க. அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்காமல் வந்துடாதீங்க, உண்மையை சொல்லுவாங்க. இப்போ இருக்க ஒவ்வொரு பொண்ணோட லைஃப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த பொண்ணு லைஃப்பும் வீணாகக்கூடாதுங்க. பொண்ணு கிடைக்கிறதே டிமாண்டாக இருக்குது. இன்னொன்று பாருங்கள், அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பொருட்கள் கேட்குறாங்க, நகை, ஜாமான் செட்டு, எல்லாத்தையும் வந்து மண்டபத்தில் வந்து வைங்க அப்படின்னுவாங்க. படிப்பு தேவை, எல்லாமே நம்மளே பண்ணணும், பெண்களே பண்ணணும். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. வண்டி எப்படியேப்பட்ட நபராக இருந்தாலும் அந்த நபருக்கு வண்டி வாங்கி தரணுன்றது அப்படியே போல்டாக சொல்கிறாங்க. பார்த்துங்க, இந்த மாப்பிள்ளை என்ன வருமானம், என்ன வேலையில் இருக்காங்க, இதை பற்றிலாம் திங்கிங் கிடையாது. ஆனால் வண்டி, ஜாமான் செட்டு, நகை நட்டு இதெல்லாம் வந்து உரிமையாக கேட்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் அந்த நபர் வந்து கேரக்டர் கரெக்டாக அப்படின்ற ஒரு தீர்மானம் மட்டும் முன்னாடியே வந்து கோரிக்கை வைக்க மாட்றாங்க. ஏமாந்துடுறோம் நம்மளும். பொண்ணு வீட்டை பொண்ணு வீட்டு ஆளுகள்லாம் நிறைய ஏமாறுறாங்க. தயவு செய்து இப்போ ரிதன்யா கேஸ் பார்த்தீங்களா? திருப்பூரில் ரிதன்யா கேஸ் என்னாச்சு? அந்த பொண்ணு இறந்துருச்சு. கோடி கோடியாக பணம் கொடுத்து அவங்க கார் வாங்கி கொடுத்து நகை நட்டு போட்டு என்ன யூஸ் இருக்குது? அவங்க பொண்ணை வந்து இழந்துட்டாரு அவங்க அப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் மருமகள்ன்றது ஒரு அப்பா வந்து வளர்க்கப்பட்ட ஒரு மகாராணி தான். அவள் வீட்டுக்கு அவள் ராணி தான். அந்த ராணியை கொண்டு வந்து ஒரு வீட்டுக்கு ஒப்படைக்கிறாங்கன்னா நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக தான் ஒப்படைக்கிறாங்க. பொண்ணுங்களே டிமாண்டாக இருக்குது இந்த காலத்தில். ஆனால் உண்மையான நபர்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டுது. இந்த மாதிரி மது அருந்துதல், போதைக்கு அடிக்ட் ஆனவங்க, ஸ்மோக்கிங் கான்செப்ட், தென் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து படிச்சிருக்கவே மாட்டாங்க, படிச்சிருக்கேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு ஆட்டிடியூட். ஆயிரம் கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு கல்யாணத்தை நிறைவேற்றுங்க. அது அந்த காலத்தில் ஸ்டடியாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க, நல்லா குடும்பம் பண்ணாங்க. இப்போ இருக்கவங்க ஒரு பொய் சொன்னாலும் அந்த பொண்ணோட லைஃப் காலி, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சிம்பிள். இந்த சொசைட்டியும் ஒரு காரணமாக இருக்குது. ஒரு நபர் தவறுனா அதை வந்து போல்டாக சொல்ல மாட்றாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, அந்த பொண்ணு எப்படி வேணாலும் போட்டும், அது வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, விடிஞ்சா என்ன, விடியாட்ட போனா என்ன, கதை போமா கதை போமா. அந்த பொண்ணுங்களை பற்றி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த உலகத்தில். அடுத்த ஜென்மம் தொடரும். நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு கடவுள் பண்ணுவார். நல்லது பண்ணால் நல்லது, கெடுதல் பண்ணால் கெடுதல் உடனடியாக கிடைக்கும். மாற்ற கருத்தே இல்லை. நாம் யாரும் தண்டிக்க தேவையில்லை, கடவுளே தண்டிப்பார். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் notification வரும். ஸோ அதாவது இந்த கமிஷனுக்காக ஒரு பொண்ணை வந்து வீணாக்கிடாதீங்க. புரோக்கருங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் ஒரு பெண்மணி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி பாருங்கள். ரெண்டாவது, பெண்கள் வீட்டார்களை நான் இன்னொன்று கோரிக்கை வைக்கிறேன், அறிவிப்புன்னு வச்சுக்கோங்க. மெயினாக உண்மையான இடமா என்னன்னு உங்கள் பொண்ணை நீங்கள் கட்டி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தான் அசால்ட்டாக அந்த அது அலாட்டாக இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது.
அலர்ட்டாக இருக்கும். எச்சரிக்கையோடு நீங்கள் அவங்கள கண்காணிக்கணும். நல்லவங்களா கெட்டவங்களா, வீட்டை போய் விசாரிங்க, அக்கம் பக்கத்தில் விசாரிங்க, ஒரு பத்து தெருவு தள்ளி விசாரிங்க, அந்த ஊரில் இருக்க அந்த ஷாப் கடையிலலாம் விசாரிங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போய் விசாரிங்க, இந்த நபர் எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப மெயினானது குடிப்பாங்களா, போதைப் பொருளுக்கு அடிக்டா, ஸ்மோக்கிங் கான்செப்ட் இருக்கா, இந்த மாதிரி கேட்டு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுங்க பெண்களை. ரிதன்யா கேஸ் மாதிரி எவ்வளோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத சில பெண்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. தயவுசெய்து வாழ்க்கை இறந்து போகிறதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு நபர்கள்ட்ட மூவ் ஆன் பண்ணிவிட்டு வெளில வந்துடுங்க, வாழ்ந்து காட்டுங்க. சமுதாயத்தில் கெட்ட நபர்கள் வந்து தைரியமாக சுற்றிட்டு வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் நல்லவங்களாக இருந்தீங்கன்னா வாழ்ந்து காட்டுங்க. யாருக்காகவும் நீங்கள் உங்களை டேமேஜ் பண்ணிக்காதீங்க, உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. அந்த தப்பான ஒரு நபர். நம்ம ஒரு எக்ஸாம் எழுத போகிறோங்க, எக்ஸாம் வந்து எழுத போகிற நேரத்தில் நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது. அந்த ஆக்சிடென்ட்லேருந்து நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடுவோம். அதே மாதிரி தான் லைஃப்லேயும் நம்ம அடிபட்டுட்டோம்னா எந்திரிச்சு போராடுங்க. அதாவது இறக்கிறது ஒரு முடிவே கிடையாது, கோழைத்தனம் அது. வாழ்ந்து காட்டணும் அவங்க முன்னாடி. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற video notification வரும். ஏங்க கெட்டவனுக்கே நாலு பேர் சப்போர்ட்டாக இருக்கும்போது நல்லவங்களுக்கு இந்த மக்களே சப்போர்ட்டாக இருக்காங்க. காடு வந்து நமக்கு எப்பயுமே கூடவே இருப்பாருங்க, அதில் மாற்ற கருத்தே இல்லை. நம்ம கூடவே இருப்பார் அந்த கடவுள், சரிங்களா? நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் எந்திரிச்சு போராடி உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் சுகன்யா. வாழவே கூடாதுன்றவங்களுக்கு வாழ்ந்து காட்டணுங்க, அதுதான் மெயின். இந்த பதிவை மட்டும் மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.